உலக ஜோதிட சொந்தங்களுக்கு இனிய நல் வணக்கங்கள். ராகு கேது பெயர்ச்சி வருகிற வைகாசி 4 மே 18 ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:38க்கு ராகு மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும் கேது கன்னி ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார்கள். இந்த பெயர்ச்சியால் முக்கியமாக பொதுவான பலன்களாக பார்க்கும்போது என்ன பாதிப்புகள் ஏற்படும் என்றால், அதாவது ராகு கேதுக்கள் அந்நிய இனம், அந்நிய நாடு, அந்நிய மொழி பேசுபவர்களை குறிக்கும். எனவே அவர்களிடம் எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் செயல்படுவது சிறப்பாகும். முக்கியமாக அவர்கள் கூறுவதை அப்படியே நம்பக்கூடாது, ஆலோசித்து அதை ஆய்வு செய்வது சிறப்பாகும். மேலும் ராகு கேதுக்கள் விபரீத யோக ஆசைகளையும் ஊட்டி உங்களை தவறான வழிகளிலும் செயல்பட வைத்து விடுவார்கள். எனவே குழப்பங்கள் இன்றி நிதானமுடன் ஆலோசிப்பது சிறப்பாகும். ஏனென்றால் ராகுவுக்கு இந்த வருடம் முழுவதும் குருவின் பார்வை இருக்கிறது. எனவே குருவின் பார்வை இருப்பதால் நீங்கள் குருமார்களின் ஆலோசனையும் பெரியோர்கள் மூத்தோர்களின் ஆலோசனையும் பெற்று செயல்படுவது அனைத்து ராசிக்காரர்களுக்குமே நலமாகும். எனவே கூடுதலாக நீங்கள் பாதிப்புகளிலிருந்து நிவர்த்தி பெற ராகு கேது வழிபாடுகளும், ராகுவிற்கு துர்க்கை காளியம்மன் வழிபாடுகளும், திருநாகேஸ்வரம் வழிபாடுகளும், கேதுவிற்கு கேது வழிபாடுகளும், விநாயகர் வழிபாடுகளும் சிறப்பான நன்மையை தரும். முக்கியமாக காளகஸ்தி கேதுவுக்கு சிறந்த பரிகார ஸ்தலமாகும். எனவே இந்த வழிபாடு முறைகளிலும் ஆன்மீக வழிபாடு, தான தர்மங்கள் வழிகளிலும் நீங்கள் செயல்படுவது பாதிப்புகளை நிவர்த்திக்கும் வழிமுறையாகும். இந்த பதிவில் சிம்மம், தனுசு, மீனம் ராசிகளுக்கு என்ன பாம்புகளால் பலன்கள் ஏற்படும் என்பதை இப்பதிவில் பார்ப்போம். முதலில் சிம்மம் ராசிக்கு பார்க்கும்போது ராகு ஏழில் சஞ்சாரம் செய்கிறார், கேது ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஏழில் சஞ்சாரம் செய்யும் ராகுவிற்கு குருவின் பார்வை இருக்கிறது. எனினும் வீடு கொடுத்த சனி எட்டில் இருக்கிறார். எனவே நீங்கள் ஓரளவுக்கு கவனமுடனும் நிதானமுடனும் செயல்படுவது சிறப்பாகும். முக்கியமாக கணவன் மனைவி உறவுகளிடையே கருத்து வேறுபாடுகள், சந்தேகங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. எனவே எதையும் தீர ஆலோசித்தான் செயல்பட வேண்டும். மூன்றாவது நபரின், முக்கியமாக அந்நியர்களின் தலையீடுகளை தவிர்ப்பது சிறப்பாகும். அந்த வழிகளில் கணவன் மனைவி உறவுகளிலும் சரி, நண்பர்கள் கூட்டாளி வழிகளிலும் உறவு முறை செயல்முறைகளிலும் சரி, நீங்கள் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் சென்றால்தான் உறவுகள் நீடிக்கும். எனவே நண்பர்கள், கணவன் மனைவி உறவுகளிடையே கருத்து வேறுபாடுகளும் சந்தேகங்களும் ஏற்படாமல், ஏற்பட்டால் குருமார்கள், ஆசான்கள், பெரியோர்கள், மூத்தோர்களின் ஆலோசனை பெற்று செயல்படுவதும் சிறப்பான வழிமுறையாகும். மேலும் நீங்கள் ராகுவின் வழிபாடுகளும், அதாவது துர்க்கை காளியம்மன் வழிபாடுகளும் திருநாகேஸ்வரர் வழிபாடும் உங்களுக்கு பரிகார முறையாகும். மேலும் உங்களை பொறுத்தவரை கேது உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்வதால் கேது குட்டையை குழப்பி தெளிய வைப்பார். எனவே பிரச்சனைகளை கொடுத்து உங்களுக்கு பட்டறிவை கொடுப்பார். எனினும் வருவதற்கு முன்பே நீங்கள் தியானம், தவம் போன்ற வழிகளில் மனவளத்தையும் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனமுடன் செயல்பட்டு உடலை பாதுகாத்துக் கொள்வதும் சிறந்த வழிமுறையாகும். மனக்குழப்பம், உடல் பாதிப்புகளை தவிர்ப்பதுதான் இந்த காலங்களில் முக்கியமாகும். எனவே பெரியோர்கள், மூத்தவர்களின் ஆலோசனை பெற்று செயல்படுவதும் சிறந்த வழிமுறையாகும். கேதுவிற்கு காளகஸ்தி வழிபாடும் விநாயகர் வழிபாடுகளும் கூடுதல் சிறப்பை தரும். வாழ்த்துக்கள். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கும்போது தனுசு ராசிக்கு 3இல் ராகு சஞ்சாரம் செய்கிறார். ராகு 3இல் நல்ல பலன்களை தருவார். போட்டிகளில் வெற்றிகள், விடாமுயற்சிகளில் வெற்றிகள், காரிய அனுகூலம், சித்தி, புகழ் ஆகியவற்றை கொடுப்பார். அதே ஆளடிமைகளில் அனுகூலத்தையும் ஆடை ஆபரண சேர்க்கைகளையும் என் வகை போகங்களையும் கொடுக்கக்கூடிய இடம் 3ஆம் இடம். எனவே இந்த வகைகளில் உங்களுக்கு நல்ல பலன்களை தருவார். எனவே நீங்கள் பொருளாதார ரீதியிலும் குருவின் பார்வை பெறுவதால் உங்களுக்கு பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட், யூக வணிகங்கள், வெளிநாடு, வெளியிடம் போன்ற வழிகளிலும் வேலை, தொழில் வகைகளிலும் முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு லாட்ரி, ஜாக்பாட் போன்ற வழிகளிலும் ஜாதக அமைப்பிற்கேற்க யோக பலன்கள் கிடைத்திடும். முக்கியமாக நீங்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது சகோதர வழி உறவுகளிலும் சகோதர வழி அனைத்து வித சொந்தங்களிலும் நீங்கள் கவனமுடன் இருக்க வேண்டும். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது சிறப்பாகும். அதேபோல் உங்களை பொறுத்தவரை தைரிய வீரிய குறைபாடுகளும் ஏற்பட்டால் ஓரளவுக்கு நீங்கள் பெரியோர்களின் ஆலோசனை பெற்றும் வழிபாடுகள் செய்தும், முக்கியமாக துர்க்கை காளியம்மன் வழிபாடுகளும் திருநாகேஸ்வர வழிபாடுகளும் ராகு வழிபாடுகளும் கூடுதல் சிறப்பு தரும். கேது உங்களுக்கு 9இல் இருப்பதால் தந்தை, தந்தை வழி உறவுகள், சொத்துக்கள் வகைகளில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படும். எனவே அந்த விவகாரங்களில் கவனமுடன் செயல்பட வேண்டும். பொது வழி பொதுநல சேவைகளிலும் சரி, பொதுநல ஈடுபாடுகளிலும் சரி, நீங்கள் மிகவும் கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். முக்கியமாக ஆன்மீக வழிபாடு, தான தர்மங்களால் உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படும். எனவே காளகஸ்தி வழிபாடும் கேதுவின் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் உங்களுக்கு பரிகார முறைகளாகும். அடுத்தது மீனம் ராசிக்கு பார்க்கும்போது மீனம் ராசிக்கு 12இல் ராகு இருக்கிறார், குருவின் பார்வையில் இருக்கிறார். எனவே வெளிநாடு, வெளியிடம், அந்நிய வகை முயற்சிகளில் நீங்கள் கூடுதலான ஒரு யோக பலன்களை பெற முடியும். அந்த வகைகளில் வேலை தொழில் வகையிலும் வெளிநாடு வகையில் உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியவர் ராகு. அதேபோல் 6இல் அமர்ந்துள்ள கேதுவாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படும். ஓரளவுக்கு கேது ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். எந்த ஒரு விஷயங்களிலும் உங்களுக்கு மறைமுக ஞானம் ஏற்படும். எதிரிகளை யார் என்று அடையாளம் கண்டுகொள்ள முடியும். மனதில் உங்களுக்கு அவ்வப்போது ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் கேது. எனவே சிந்தித்து செயல்பட்டால் உங்களுக்கே அனைத்து வித பலன்களும் புரியும். எனவே பொதுவாக போட்டி பந்தயங்களில் வெற்றிகளையும் கொடுப்பார். பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட், யூக வணிகங்கள் போன்ற மறைமுக ஞான வழிகளிலும், அதாவது புத்தி கூர்மையுடன் செயல்படக்கூடிய வழிகளிலும் உங்களுக்கு ஓரளவுக்கு அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும். ஜாதக அமைப்பிற்கேற்ப படிநிலையாக யோகங்கள் கிடைக்கும். ஆன்மீக வழிகளில் உங்களுக்கு தர்ம வழிகளிலும் அறநிலைய துறைகளிலும் உங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்படும். பதவிகள் பட்டங்களும் சிறப்பாக கிடைக்கும். பாராட்டுகளும் பெற்றிடுவீர்கள். அனைத்து காரியங்களிலும் யோசித்து பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றி பெறுவது உறுதியாகும். மீனம் ராசி பூரட்டாதி 4ஆம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்கள் உள்ளது. நீங்கள் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு முக்கியமாக ராகுவின் பாதிப்புகள் நவம்பர் 23 வரை நல்ல பலன்கள் ஏற்படும். நவம்பர் 23க்கு மேல் நீங்கள் கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நவம்பர் 23க்கு மேல் நல்ல பலன்கள் ஏற்படும். நவம்பர் 23 வரை நீங்கள் கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். மேலும் ராகுவிற்கு துர்க்கை காளியம்மன் வழிபாடுகளும் திருநேகேஸ்வர ஸ்தல வழிபாடுகளும், கேதுவிற்கு கேது விநாயகர் வழிபாடுகளும் காளஹஸ்தி ஸ்தல வழிபாடுகளும் கூடுதல் சிறப்பை தரும். எனவே தான தர்மங்கள் வழிமுறைகளாலும் நீங்கள் நற்பலனை அடையலாம். வாழ்த்துக்கள்.